அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா நலமும் பெற வேண்டும் என வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். 42 வயசு 2 மாசம் 22 நாள். ஜாதகர் ஜென்ம லக்கணம் சிம்ம லக்கணம். இந்த சிம்ம லக்கணத்திலிருந்து இவருடைய வயதுக்கேற்ற லக்கணம் அப்படிங்கிறது 7 லக்கணம், தனுசு லக்கணம். இந்த லக்கணத்திலிருந்து 5ஆம் இடம் ஆகும்போது ஜாதகரியா 7 லக்கணம் 5ஆம் இடம் ஆகக்கூடிய காலகட்டத்துல நம்ம என்ன சொல்லுவோம்? பூர்வ புண்ணிய கர்மாவை ஜாதகர் செயல் மூலியமாகவும் கர்மாவின் மூலியமாகவும் ஜாதகர் அனுபவித்து தீர்க்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு ஜாதகரியா சொல்றோம். இந்த லக்னாதிபதி யார் அப்படின்னா குரு பகவான். இவன் இந்த குரு பகவான் 1ஆம் இடத்துக்கும் 4ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் வாங்கி வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் புகழ், கீர்த்தி, அந்தஸ்து, அதிகாரம், ஆளுமை திறன் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் 2 ஆதிபத்தியம் பெறுகிற கிரகம் ஜாதக ரீதியாக 11ஆம் இடத்துல இருக்கனால இந்த ஆசையில் எல்லாரும் மகிழ்ச்சி சந்தோஷத்துக்காக சாதகர் செய்யக்கூடிய நிலையை உருவாக்கும். சரி, அப்படின்னா இந்த லக்னாதிபதி ஜாதகர் நல்ல நிலையில் இருக்கிறார். அப்ப நட்சத்திராதிபதி நல்லா இருக்கா? இந்த உடலை இயக்கக்கூடிய கிரகம் யாரு? மூல நட்சத்திரம் கேது. கேது பகவான் ஜென்மத்தில, அதாவது 7 லக்கணத்துல இருக்கிறார். அப்ப கேது பகவான் எப்பேற்பட்ட நிலையில் இருந்தாலும் அதை சுருக்கி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைக்கக்கூடியவர். அப்ப கேது பகவான் இங்க இருக்கக்கூடிய காலகட்டத்தினால ஜாதகர் என்னமோ பெரிய ஒரு ஆசைகளை மனதில் இருக்கிறார். ஆனால் கேது பகவான் செய்ய விடாமல் தடுக்கிறார். அப்ப இந்த ஜாதக ரீதியாக என்ன முயற்சி எடுத்தாலும் சுருங்கி செய்யக்கூடிய காலகட்டத்தை இந்த மூல நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களும் செய்யும். சரி, இப்ப இந்த ஜாதகருக்கு கேள்வி என்ன அப்படின்னா, ஜாதகருடைய கடன் வாங்கி தொழில் செய்யலாமா அப்படிங்கிறது கேள்வி. கடன் அப்படிங்கிற போது சுக்கிரன், இந்த சுக்கிரன் எங்க இருக்கிறார்? 2ஆம் இடத்துல இருக்கிறார். 2ஆம் இடங்கிற போது 6 கூடிய 2ல இருந்தா வாக்கு, குடும்பம், தனம் இது சம்பந்தப்பட்ட கடன்களை இந்த ஜாதகர் அடையணும் அப்படிங்கிறது சாஸ்திரத்துல இருக்கு. சரி, இப்ப இந்த 6ஆம் இடம் கடன் ஸ்தானம் அப்படின்னு சொல்லும் போது இந்த ஜாதக ரீதியாக 7 லக்கணத்துக்கு 3ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் என்ன ஆகும்? தைராய்டு, தொண்டை, கைகள், தோள்பட்டை, கழுத்து இது சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களிலும் நோய்களை உருவாக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த சூரியன் செய்யறதுக்கு பார்ப்பார். அதே நேரத்துல கடமையும் உருவாக்குவார், இளைய சகோதரத்தின் மூலியமாக பிரச்சனையும் உருவாக்குவார். அதே மாதிரி முயற்சி, தைரியம், வீரியம் அது சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களையும் இந்த சூரியன் கெடுக்கக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கி விட்டுவார். அப்ப இந்த ஜாதக ரீதியாக இந்த சூரியன் 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் கடனை வாங்கலாமா அப்படின்னா, தொழிலுக்கு 6ஆம் இடத்துலதான் அந்த சூரியன் இருக்கிறார். அப்படிங்கிற போது தொழிலுக்காக கடனை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா வாங்கினா ஜாதகர் கட்ட முடியுமா அப்படின்னா இந்த இடத்துல கட்ட முடியாது. எவ்வளவு காலகட்டத்துக்கு? 3 வருஷம் 4 மாசம் காலகட்டம் வரைக்கும் ஜாதகர் தொழில் சார்ந்த விஷயத்துக்காக கடன் வாங்கினாலும் ஜாதகர் கட்டி முடிக்கக்கூடிய காலகட்டம் அதிகமாகி கட்ட முடியாத சூழ்நிலையை இந்த ஜாதகம் கொடுத்துவிடும். சரி, ரைட். இந்த சூரியனுடைய காலகட்டத்துல கொடுக்க முடியல, சந்திரனுடைய காலகட்டத்துல அது கொடுக்கலாமா அப்படின்னா இந்த 6க்கு 12ஆம் இடத்துல இந்த சந்திரன் இருக்கக்கூடிய காலகட்டத்துல 7 இலக்கணத்துக்கு 5லயும் 6க்கு 12 இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஜாதகருக்கு வயிறு சம்பந்தமான அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனையை ஜாதகருக்கு கொடுக்கும். அத சாதாரண இருக்கக்கூடிய விஷயத்தை பெரிய பிரச்சனை இருக்கிற மாதிரி அதை காட்டி இந்த ஜாதகர் தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கக்கூடிய காலகட்டத்தையும் இந்த சந்திரன் உருவாக்குவார். அப்ப விரைவு செலவு உண்டா? உண்டு. அப்ப தொழிலுக்காக கடன் வாங்கலாங்கிற அந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி சாதாரணமாக இருந்து தீவிர கடனாக ஜாதக ரீதியாக கொண்டு போகக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கும். சரி, இந்த 10ஆம் இடத்துக்கு சூரியன் எங்க இருக்கிறார்? 6ல இருக்கிறார். அதே மாதிரி 10ஆம் இடத்துக்கு செவ்வாய் எங்க இருக்கிறார்? 8ல இருக்கிறார். சந்திரன் எங்க இருக்கிறார்? 8ல இருக்கிறார். அப்ப இந்த சூரியன் சந்திரனுடைய காலகட்டத்துல நீங்க கடன் வாங்கி தொழில் செய்யக்கூடிய காலகட்டம் இருந்ததுன்னா அதுல கீழ்நிலைக்கு குப்பை தள்ளிவிடும். அதனால கடன் வாங்கி தொழில் செய்யக்கூடிய விஷயத்தை செய்ய வேண்டாம். இந்த 10ஆம் அதிபதி யாரு? சாதக ரீதியா புதன். எங்க இருக்கிறார்? 1 2 3 4 5ஆம் இடத்துல 7க்கு 2லயும் 10க்கு 5லயும் இருக்கிறார். நல்ல நிலையில் தான் இருக்கிறார். ஆனா யாரோட கூட்டு சேர்ந்திருக்கிறார்? 10ஆம் இடத்துல யார் இருக்காங்க? இந்த 10ஆம் இடத்துல 1 2 3 4 5 6 கூடிய சனிபகவானோட 10க்கு 6 கூடிய சனிபகவானோட சேர்ந்திருக்கிறார். 10க்கு அஷ்டமாதிபதியான செவ்வாயும் சேர்ந்திருக்கிறார். அப்ப தொழில் அந்த இடத்துல நல்லா செய்ய விடுவாரா? செய்ய விட மாட்டார். சரி, அப்ப இந்த 10க்கு 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதும் 10க்கு 8ல சந்திரன் இருக்கிற காலகட்டத்துல மறைமுகமான தொழிலை செய்யலாம், கமிஷன் சம்பந்தப்பட்ட துறையில செய்யலாம், வண்டி வாகனம் ஓட்டு சென்று இரவு நேர பணியில உணவு சேல்ஸ் பண்ணக்கூடிய விஷயத்தை செய்யலாம். அதே நேரத்துல ஏஜென்சி துறையை எடுக்கலாம், கமிஷன் சம்பந்தப்பட்ட துறையில ஈடுபடலாம், பாதுகாவலரா வேலை செய்யலாம், செக்யூரிட்டி சம்பந்தப்பட்ட துறைகளாக வேலை செய்யலாம். ஆக இரவு நேரத்தில் வேலை செய்யக்கூடிய பணியை இந்த ஜாதகர் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இந்த ஜாதகர் சொல்லுது. அப்ப தொழில் ரீதியாக இந்த ஜாதகர் கடன் வாங்கலாமா அப்படின்னா வாங்க கூடாது. வாங்கினா திருப்பி கட்ட முடியாது. கட்ட முடியாம கடனாகி போராட்டத்துக்கு உள்ளாத காலகமாக இந்த சந்திரன் செய்து விடுவார். சரி, செவ்வாய் எங்க இருக்கிறார்? 10க்கு 1ல இருக்கிறார். 10ஆம் இடத்துக்குள்ளேயே அதே இடத்துல இருக்கிறார். யாரோட? 10க்கு 6ஆம் இடத்துக்கு அதிபதியோடு சார். எந்த தொழிலை செய்யறீங்களோ அதுல கடனை உருவாக்கி அந்த கடன் தீவிர கடனா உண்டு பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த சூரியன் சந்திரன் செய்வார்கள். அதனால ஜாதகர் தொழில் ரீதியாக கடனை வாங்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லப்பட்டது. இப்ப இந்த ஏழு லக்கணம் தனுசு லக்கணம். இதுல ஏஆர்பி என்ன? இந்த ஏழு லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல இது மனசு, இது வந்து உடம்பு. இந்த உடம்புக்கும் மனசுக்கு ஒத்து போதான்னு பாருங்க, 6 8 இருக்கு. அப்ப எடுக்கிற முடிவுகள் தவறான முடிவுகளா இருக்கும். அப்ப தவறான முடிவுகள் இருக்கும்போது இந்த காலகட்டம் வரக்கூடிய காலகட்டத்துல தொழில் செய்யலாமா, கடன் வாங்கலாமா? வாங்கக்கூடாது. ரெண்டாவது ஏழு லக்கணம் இந்த தனுசு, மீனம், மிதுனம், கன்னி போகக்கூடிய காலகட்டங்கள்ல என்ன நிலையில இருந்தாலும் பொருளாதார முதலீடோ இல்ல பெருமுதலீடோ கடனோ லோனோ வாங்கி ஒரு தொழில் செஞ்சால் அந்த தொழில் பிரயோஜனம் இல்லாத தொழிலாக, அந்த தொழில் ஜவ்வு மாதிரி இழுத்து அந்த தொழிலை செய்ய விடாமல் தடுத்து கீழ்நிலையில் கொண்டு வரக்கூடிய அமைப்பை இந்த ஜாதக ரீதியாக செய்துவிடும். அதனால ஏழு லக்கணம் கம்பல்சரியா முடிகிற காலகட்டம் வரை இந்த ஏழுக்கு இங்க மாறக்கூடிய காலகட்டத்துல தொழிலுக்கு உண்டான காலகட்டமாக மாற்றிக்கொள்ளலாம். சரி, இப்ப இந்த ஜாதகருக்கு சந்திர தசை சுக்கிர புத்தி, சந்திரன் அஷ்டமாதிபதி, அஷ்டமாதிபதியா எங்க இருக்கிறார்? 5ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப பூர்வ சம்பந்தமாவே இந்த ஜாதகர் ஆகாத தொழிலை சம்பந்தப்பட்ட தொழிலை தான் செஞ்சு கடன் பட வேண்டிய காலகட்டத்தையும் நோய்வாய்ப்படக்கூடிய காலகட்டத்தையும் உருவாக்குது. அதனால சந்திர தசை சுக்கிர புத்தி யாரு? சந்திரனுக்கு சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால இது நல்லா இருக்காது. சூரியனுடைய புத்தி 10க்கு இந்த சந்திரனுக்கு 11 இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஆனா இதை தாண்டி செவ்வாய் தசைன்னு வந்துருச்சு அப்படின்னா தான் ஜாதகருக்கு கொஞ்சம் நல்ல யோகங்களை தரக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதிலும் போராட்டங்கள் இருக்கு, இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கும். ஆக இந்த ஜாதகர் தொழில் செய்வதை விட வேலை சார்ந்த விஷயங்கள்ல வேலைக்கு சென்று சிறிது காலம் இந்த ஏழு இலக்கணம் போகும் வரை வேலைக்கு சென்று அது சம்பந்தப்பட்ட சம்பளங்களை வாங்கி குடும்பம் நடத்தக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கி கொள்ளலாமே தவிர முதலீடு போட்டு எந்த ஒரு பிசினஸையும் ஜாதகர் செய்யக்கூடிய ஒரு நிலைமையை இந்த ஜாதகம் இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிறத ஜாதகருக்கு வலியுறுத்தி சொல்லப்பட்டது. இது போன்ற ஆய்வுகளை ஒரு நல்ல ஒரு நிகழ்வில் உங்களை சந்திக்க வருவது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.